Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் நிறைவேற்றவே நான் இங்கு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இது எல்லாம் எப்படி நிறைவேறுமோ என்று நீ கலங்காதே. அது உன் சிந்தனையில் இருந்து எடுத்துவிடு. நாளை என்பதை என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்பதை விட்டுவிடு. என் செல்லமே, வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் எல்லா சுவாரஸ்யத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். எல்லாவற்றிலும் உனக்கு தேவையான பாடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதை நினைவுபடுத்தி வாழ பழகிக்கொள். நான் உனக்கு தேவையான விஷயங்களை கற்பித்து கொண்டு தான் இருக்கின்றேன். மற்றதை ஏற்றுக்கொள். நீ உன்னிடம் இல்லாததை நினைத்து அழாதே. இருப்பதை வைத்து கொண்டு சந்தோஷமாக இரு. உன்னை ஒரு பொழுதும் சாயப்பன் ஏமாற்ற மாட்டான். நீ உரிமை இல்லாத இடத்தில் எதையும் எதிர்பார்க்காதே. உண்மைக்கு மாறாக பேசுபவர்களிடம் பழக்கம் வைத்துக் கொள்ளாதே. உண்மைக்கு மாறாக பேசுபவர்கள் உன்னை புறம் தள்ளி பேசுவார்கள். உன்னுடைய இப்போதைய கஷ்டமான சூழ்நிலைக்கு அவர்கள் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். மனதில் வஞ்சகம் வைத்து வாழாதே. நீ முயற்சி மட்டும் விட்டு விடாதே. பயிற்சி செய்து உன் பாடத்தை கற்றுக்கொள். விமர்சனங்களை நினைத்து என்றும் கலங்காதே. விமர்சனங்கள் நாலாபுறமும் வந்து கொண்டு தான் இருக்கும். உன் விமர்சனத்தை சாதனையாக்கும் முயற்சியில் ஈடுபடு. என் அன்பு குழந்தையே, உன் விமர்சனத்திற்கு நான் பதில் கூறுகிறேன். இந்த உலகில் வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக நீ வாழ வழி இல்லையே என்று நீ புலம்பாதே. உன் வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இரு. உனக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறேன். என் குழந்தை என் மடியில் வரும்பொழுது ஆரம்பத்தில் அவர்களுக்கு நிறைய சிரமங்களும் வேதனைகளும் ஏற்படுகின்றன. அவர்களது ஆசைகள் நிறைவேற சில மாசங்களும் கூட ஆகலாம். ஆனால் அவர்களது ஆசை நிறைவேறாமல் போனதாக இருக்காது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் ஆசை நிறைவேறாமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாகத்தான் இருக்கலாம். நான் எதை பற்றி சொல்கிறேன் என்று நீ புரியாமல் தவிக்கிறாய். அதாவது நான் உன் கர்மாவை பற்றித்தான் சொல்லிக்கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வந்து உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று கேட்டால் நான் உன் கர்மாவை சுத்தப்படுத்துகிறேன் என்று அர்த்தம்.
அப்படி நினைத்துக்கொள். அதனால் என் குழந்தை வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். உனக்கான அனைத்து விஷயங்களும் இனி நடக்கப் போகிறது. உன் கர்மாவை நான் சுத்தப்படுத்துகின்றேன். இனி உன் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். கவலை கொள்ளாமல் எதையும் நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இரு. நீ நினைத்த காரியம் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.